மும்பை பந்த்ரா பகுதியில் அமைந்துள்ள நடிகர் சைஃப் அலிகானின் வீட்டில் கொள்ளையடிக்க முயன்ற கொள்ளையன் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் வீட்டில் கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. வியாழக்கிழமை அதிகாலை மும்பை பந்த்ரா பகுதியில் அமைந்துள்ள அவரது வீட்டில் கொள்ளையன் ஒருவன் உள்ளே நுழைந்ததோடு நடிகர் சைஃப் அலிகானை கத்தியால் குத்திவிட்டு தப்பியதாகவும் கூறப்படுகிறது. நடிகரும் அவரது குடும்பத்தினரும் தூங்கிக் கொண்டிருந்த போது அதிகாலை 2:30 மணி அளவில் இந்த திருட்டு சம்பவம் நடந்துள்ளதாம். காவல்துறையினர் வெளியிட்ட முதற்கட்ட தகவலின்படி வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்கள் விழித்தெழுந்த பிறகு கொள்ளையன் தப்பி ஓடிவிட்டானாம். குற்றவாளியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக மும்பை பாந்த்ரா காவல்துறையினர் FIR பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சந்தேக நபரை கைது செய்து பல குழுக்கள் அமைத்து காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து சைஃப் அலிகான் கொள்ளையன் கத்தியால் குத்தியதால் படுகாயமடைந்து லீலாவதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். கொள்ளையடிக்கப்பட வந்தபோது சைஃப் அலிகான் கத்தியால் குத்தப்பட்டாரா அல்லது இது ஒரு கொலை முயற்சியா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று போலீசார் கூறியுள்ளனர். பாந்த்ரா காவல்துறை மும்பை குற்றப்பிரிவும் இந்த விவகாரம் குறித்து விசாரணை செய்து கொண்டு வருகிறார்கள். மருத்துவமனை அதிகாரிகள் கூறுகையில், சைஃப் அலிகான் அதிகாலை 3:30 மணி அளவில் 6 இடங்களில் காயங்களுடன் கொண்டு வரப்பட்டதாகவும் அவற்றில் 2 காயங்கள் மிகவும் கடுமையானவை என்றும் தெரிவித்தனர். காயங்களில் ஒன்று அவரது முதுகெலும்புக்கு அருகில் உள்ளது. நரம்பியல் நிபுணர் டாக்டர் நிதின் டாங்கே, அழகு சிகிச்சை நிபுணர் டாக்டர் லீனா ஜெயின் மற்றும் மயக்க மருந்து நிபுணர் டாக்டர் நிஷா காந்தி ஆகியோர் அறுவை சிகிச்சையை மேற்கொள்கின்றனர். லீலாவதி மருத்துவமனையின் தலைமை நிர்வாகி நிரஜ் உத்தமணி அறுவை சிகிச்சை முடிந்த பின்னரே சைஃப் அலிகான் உடல்நிலை குறித்து தெரியவரும் என்று கூறியிருக்கிறார். முன்னணி பாலிவுட் நடிகருக்கு நடந்த கத்திக்குத்து சம்பவம் இந்தி திரையுலகில் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது எல்லாருக்குமே அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். பொதுவாக இந்தி துறையில் பல விஷயங்கள் சிறப்பாக நடக்கும். அதில் இது ஒரு தரமான சம்பவம்னு சொல்லலாம். ஏன்னா இது தரமான சம்பவம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு மிகப்பெரிய நடிகர் இதுலேயே ஒருத்தன் போய் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் திருட தான் வந்திருக்கானா அப்படின்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு திருடனாக வந்து தான் திருடிய பொருட்களை வச்சு ஏமாற்றலாம், அந்தளவுக்கு கூட செக்யூரிட்டி இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு நடிகரோ நடிகையோ இருக்கலாம்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியத்தில் யோசிச்சுட்டு இருக்காங்க. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வளர்ந்தா வந்து ஒருத்தருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி ரொம்ப காம்படிஷன் நிறைஞ்ச இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா சினிமாவை தாண்டி கிட்டத்தட்ட 800-1000 கோடி சொத்து உள்ள சைஃப் அலிகானோட சொத்தை மடக்கத்தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் சொன்னாலுமே, ஆனால் உண்மையிலே நடந்த சம்பவம் வந்து அந்த குடும்பத்தாருக்கு மாத்திரம்தான் தெரியும். செக்யூரிட்டி வந்து யாருமே தடுக்கலையா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஏற்படுது. இதை வந்து போலீஸார் தொடர்ந்து வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி அவங்க மனைவி கிட்ட கேட்கும்பொழுது அதை பற்றி பெருசாக ரியாக்ட் பண்ணதுனால தான் அவங்க மேலேயே ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மக்களே.